செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
முதல்வரை மொத்தமாக முடிச்சுவிட்ட கனிமொழி, திமுகவில் உச்சம் தொட்ட உள்குத்து அரசியல். இந்த உள்குத்து அரசியல் காரணமாகத்தான் பொதுமக்கள் மத்தியிலும் சரி எதிர்க்கட்சிகள் மத்தியிலும் சரி அம்பலப்பட்டு நிற்கின்றாராம் முதல்வர். அதற்கு தான் கனிமொழி அவர்கள் வந்து வழிவகுத்திருக்கின்றார்களாம், அடித்து சொல்லுகின்றார்கள் அரசியல் விமர்சகர்கள். முதல்வர் கனிமொழி அவர்களால் எந்த அளவுக்கு அம்பலப்பட்டு நிற்கின்றார் என்ற விஷயத்தை முதல் செய்தியா பார்க்க போறோம். ரெண்டாவது, அண்ணாமலை அவர்கள் அன்றைக்கே சொன்னாங்க, திமுகவில் உள்குத்து அரசியல் இருக்கிறது, அதுலேயும் கலைஞர் வாரிசுகளுக்கு இடையிலே வந்து உள்குத்து அரசியல் இருக்கிறது, அதனால திமுக அழியும் அப்படின்னு சொன்னாருங்க. உண்மையாகவே திமுகவுக்குள்ள உள்குத்து அரசியல் இருக்கிறதா? அந்த உள்குத்து அரசியலை தான் கனிமொழி அவர்கள் கையில் எடுத்து முதல்வர் அம்பலப்பட்டு போட்டோம் அப்படின்னு ஐடியா பண்ணி பொது வழியில தூக்கு போட்டு உடைச்சிருக்காங்களா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குதுங்க. நம்ம கனிமொழி அக்காவை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி போனாங்க. தூத்துக்குடி போனவங்க திமுக அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய சாதனையை சொல்லலாம். இல்ல தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து தமிழக மக்களுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வரிசையாக நலத்திட்டங்களையும் மக்களை நல்ல நிலைக்கு கொண்டு வந்ததையும் அவங்களுடைய குறையை தீர்த்ததையும் பற்றியும் கனிமொழி அவர்கள் பேசியிருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு நான் திமுக தலைமையை பற்றி பெருமையா பேசுறேன் பாரு, திமுக தலைமைக்கு என்னை விட விசுவாசமா யார் இருக்கிறது, திமுகவுக்குள்ள உட்கட்சி பூசலே கிடையாது, நாங்களாம் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம் அப்படின்னு வெளிக்காட்டும் விதமாக ஸ்டாலின் ஐயாவை அவருடைய தகுதிக்கு மீறி புகழ்ந்தது காரணமாக இன்னைக்கு அம்பலப்பட்டு போய் இருக்கிறாரு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. என்ன பேசுனாங்கன்னா, நம்ம ஸ்டாலின் ஐயாவுக்கு இணையான எதிரியே இல்லையா அரசியல் களத்துல. அப்போ எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நேரத்தில் மட்டுமே தூங்கி எழுந்து வெளியே வருகின்றாராம். மற்ற நேரத்தில் யாரிடம் நாங்கள் அரசியல் பண்றது? அதனால ஐம்பது ஆண்டு காலமாக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய நம்ம முதல்வருக்கு தமிழகத்துல யாருமே எதிரிகளே கிடையாதாம். கண்ணுக்கு எட்டிய தொலைவில் நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு எதிரிகளே கிடையாதாம். சரி, எடப்பாடி பழனிசாமி தான் தேர்தல் நேரத்தில் தூங்கி எழுந்து வெளியே வர்றாரு, வேற யாருமே வந்து ஸ்டாலின் ஐயாவுக்கு எதிரி இல்லையா அப்படின்னு சொல்லும்போது ஒரு எதிரி இருக்காரா, அவரு தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சு கொள்வாராம், அதனால மக்களுக்கு என்ன லாபம் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னும், அப்படி இல்லைன்னா வேற ஒரு எதிரி இருக்காராம், அவரு கூலியாம். அந்த கூலி என்ன பண்றாராம், மற்றவங்கிட்ட காசு வாங்கிட்டு தமிழர், தமிழ்நாடு மற்றும் தமிழ் இது மூன்றையும் இழிவுபடுத்துகின்றாராம். கூடவே காசு கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க பெரியாரை இழிவுபடுத்த சொல்றாங்களாம். அதனால பெரியாரையும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக இழிவுபடுத்துகின்றாராம். அந்த கூலியை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய அவல நிலைதான் முதல்வருக்கு இருக்குதாம். அதனால முதல்வருக்கு பெரிய எதிரிகளே யாரும் இல்லையாம். கண்ணுக்கு எட்டிய தொலைவில் ஐம்பது ஆண்டு காலத்துல முதல்வருக்கு எதிரி இல்லாதது நம்ம அக்கா கனிமொழி அவர்களுக்கு வருத்தமாகவே இருக்கிறதாம். நேற்று தூத்துக்குடியில போயிட்டு இதை பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் இருக்கவங்க எல்லாரும் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அக்கா கனிமொழி அவர்களே, உங்க எல்லாருக்கும் தெரியும், ஜெயலலிதா அவர்கள் கூட என் கண்ணுக்கு எட்டிய தொலைவுக்கு எதிரிகளே இல்லை எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்க நிரூபிச்சாங்க. எப்படி நிரூபிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, விஜயகாந்தை எதிர்த்து தான் அந்த வார்த்தையை சொன்னாங்க. ஆனா அடுத்து வந்த உள்ளாட்சி தேர்தலாக இருக்கலாம், அதுக்கு அடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், இதையெல்லாம் தாண்டி வாழ்வா சாவா போராட்டமே ஒரு கட்சிக்கு மாநில தேர்தல் தான். அந்த சட்டமன்ற தேர்தலையும் அவங்க தனித்து நின்றார்கள். அவங்க நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, உள்ளாட்சி தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வந்த சட்டமன்ற தேர்தலையும் தனித்து நின்றார்கள். இப்படி தனித்து நின்றதன் மூலமாக அவங்க என்ன நிரூபிக்கிறாங்க? எனக்கு இணையான எதிரியோ, என்னை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு தகுதி படைத்த எதிரியோ என் முன்னாடி கிடையாது. அப்படி இல்லாத பொழுது நான் ஏன் கூட்டணி போட்டுக்கிட்டு தேர்தலை சந்திக்கணும்? அதனால நான் தனித்தே நிற்கிறேன் அப்படின்னு எதிரி இல்லாத களத்துல தனித்தே நின்று வெற்றி பெற்றார்கள். அந்த மாதிரி உங்க தலைவர் எனக்கு எதிரியே இல்லை என்று அவர் நினைச்சார் என்றால், இன்னைக்கு கூட்டணி எல்லாம் வெளியே அனுப்பிட்டு தனித்து நிற்க சொல்லுங்க பார்க்கலாம் அரசியல் களத்துல அப்படின்னு அரசியல் விமர்சகர்களும் கேட்குறாங்க, பொதுமக்களும் கேட்குறாங்க, எதிர்கட்சிகளும் கேட்குறாங்க. உங்களுக்கு தான் இணையான எதிரியே இல்லை இல்லை ஜெயலலிதா மாதிரி எதிரி இல்லை என்பதை நிரூபிங்க பார்க்கலாம். நீங்க சட்டமன்ற தேர்தல் முதல் முதலாக ஸ்டாலின் ஐயா தலைமையில் சந்திக்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அப்போ வேண்டுமானால் உங்களுக்கு கூட்டணி தேவைப்பட்டிருக்கலாம். ஆனால் அடுத்து வந்த உள்ளாட்சி தேர்தல், அதுக்கடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தல் எல்லாம் நீங்கள் கூட்டணியுடன் தானே தேர்தலை சந்திச்சிங்க, தனித்து சந்திக்கவே இல்லையே. அதுலேயும் சட்டமன்ற தேர்தலை விட நாடாளுமன்ற தேர்தலில் கமலஹாசன் அவர்களுடைய ஆதரவும் கிடைச்சிது. ஆக மொத்தத்தில் எதிரிகளே இல்லாத பொழுது எதற்காக கூட்டணி கட்சிகளை விலைக்கு வாங்கி தங்களுடன் வச்சுக்கிட்டு தேர்தலை சந்திக்கிறீங்க? எங்கப்பா கூட்டணி கட்சிகளை விலைக்கு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது, நம்ம தொகுதியை பிரித்து கொடுப்பதா இருந்தாலும் சரி, இரண்டாவது உங்களுக்கு மேலவை எம்பி ஆனது நாங்கள் தரோம் அப்படின்னு விலை பேசுறதா இருந்தாலும் சரி, சில கட்சிகளுக்கு பத்து கோடி பதினஞ்சு கோடி என்று கொடுத்து கூட்டணியை வச்சுக்கொள்வதாக இருந்தாலும் சரி, எல்லாமே விலை பேசிதான் திமுகவுடன் கூட்டணி கட்சிகள் ஒன்றாக இணைந்திருக்கிறது, ஒன்றா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத மாற்றுக்கிறது கிடையாது. இப்படி பதினாலு கட்சியுடன் கூட்டணி போட்டுக்கிட்டு முதல்வருக்கு இணையான எதிரிகளே களத்தில் இல்லை என்று சொன்னால் யார் நம்புறது? அதனால தில்லு தைரியம் எது இருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல தனித்து நிற்க சொல்லு. உள்ளாட்சி தேர்தலில் கூட தனித்து நிற்க முடியாத திமுக என்னைக்கு திமுக தொடங்கினாங்களோ அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தனித்து போட்டியிட தைரியம் இல்லாத ஒரு திமுக, அதனுடைய தலைமையில் இருக்கிறவங்க அவங்களுக்கு எதிரியே இல்லை என்று சொல்றீங்களே, நியாயமா இருக்குமா அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க.
நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் கள ஆய்வு, கட்சி ஆபீஸில் உட்காந்துக்கிட்டு கழக தொண்டர்களுக்கு கடிதம் எழுதுவது, ஏழாவது முறையாக திமுக வெற்றி பெற வேண்டும், நான் அடுத்தது தொடர்ச்சியாக ஜெயலலிதா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி தொடர் முதலமைச்சராக இருக்க வேண்டும், அதற்கு நாம் கடுமையாக உழைக்க வேண்டும், நமக்கு எதிரிகளை இல்லை என்று யாராவது சொல்லுவாங்க, ஆனால் அலட்சிய போக்குடன் இருக்கக்கூடாது, ஒவ்வொருத்தரும் கண்ணுங்கருத்துமாக நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக அவதூறு பரப்பி கொண்டு இருக்கின்றார்கள். இல்லாதவற்றையெல்லாம் பெரிதுபடுத்தி பேசி கொண்டிருக்கின்றார்கள். ஆகையினால ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். அப்படி கவனமாக இருந்தால்தான் அடுத்த தேர்தலில் நாம வெற்றி பெற முடியும். ஸோ அலட்சியம் வேண்டாம் என்று சொல்லிட்டு நம்ம முதல்வர் கள ஆய்வு, கடிதம் எழுதுவது, கட்சி ஆபீஸ் என்று சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு இருக்கிறாரு. அவரை பொதுத்தளத்தில் கூட்டின்னு வந்து உட்கார வச்சு முதல்வருக்கு இணையான எதிரியே இல்லை. ஐம்பது ஆண்டு காலம் இந்த அரசியல் கட்சி நடத்துறாரு, அவர் செய்யாத அரசியலே இல்லை. இன்னைக்கு அவருக்கு இணையான தகுதியான எதிரியே இல்லையே என்று வருத்தப்படுகின்றார்கள். எதிரி இல்லை என்றால் ஜெயலலிதா மாதிரி தனித்து நின்று காட்டுங்கோ அப்படின்றதான் எல்லாருடைய கேள்வியா இருக்குது. அதனாலதான் என்னமோ தெரியல, அக்கா கனிமொழி அவர்களே வந்து முதல்வருக்கு எதிராக எதிர்கட்சி போல செயல்படுறாங்க போல இருக்குது. அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தையும் கண்டித்தாங்களா இல்லையா நம்ம அக்கா கனிமொழி அவர்கள்? இப்போ ஈசிஆர் சாலையில பெண்களுக்கு நடந்த கொடுமைகளை கண்டித்தும் ட்வீட் போட்டிருக்காங்க. யாரா இருந்தாலும் சரி கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பெண்களுக்கு தொடர்ச்சியாக அவலங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சுட்டி காட்டுகின்றார்கள். இதெல்லாம் எதிர்கட்சி தானே செய்யும். இப்போ கனிமொழி அவர்களே செய்கின்றார்கள் என்றால் என்ன அர்த்தம்? ஏப்பா, ஸ்டாலின் ஐயாக்கு இணையான தலைவர் தமிழகத்தில் எதிர்கட்சி வரிசையில் யாரும் கிடையாது, ம் நம்ம கட்சியிலே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு வெளி உலகத்துக்கு எல்லா விஷயத்தையும் பாகுபாடு இல்லாமல் எதிர்க்கக்கூடிய, குறைய சுட்டி காட்டக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, தமிழகத்துக்கு நான் தான் என் எதிர்கட்சியே, நான் சொல்றதை கேட்டு செயல்படு அப்படின்னு சொல்றாங்களா? இல்லை ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தமிழகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியல, ஆனா நான் தான் அதை ஒவ்வொரு விஷயமா ட்வீட் போட்டு முதல்வருக்கு எடுத்து காட்டுகின்றேன் என்று சொல்றாங்களா? கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் முதல்வருக்கு எதிரி இல்லாமல் இருக்கலாம், ஆனா நான் தான் என் துரோகி பத்தியா, நம்ம கட்சி ஆட்சியில் இருக்கின்ற போது பெண்களுக்கு நடக்கின்ற அவலத்தை நானே பொது வழியில போட்டு உடைப்பேன், அதுவும் அவலமாக இருக்கிறது பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய செயல் என்று சொல்லுவேன், இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும் அது யாரா இருந்தாலும் என்று நானே சொல்லுவேன், விரும்பத்தகாத விஷயங்கள் நடக்குது என்று சொல்லிட்டு திமுக அரசாங்கமானது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு கட்சி, பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசாங்கம் என்று நானே சொல்லுவேன் அப்படின்ற அளவுக்கு திமுகவை இறங்கி விமர்சனம் பண்றாங்க. இப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க, உங்க கட்சியில் இருக்கக்கூடிய கனிமொழி அவர்களே வந்து பெண்களுக்கு நடக்கின்ற கொடுமைகளை பற்றி பேசுறாங்க. இந்த அரசாங்கம் என்ன கண்ணை மூடிக்கொண்டு இருக்கிறதா? அன்றைக்கு யார் எந்த சார் என்று கேட்டோம், இன்றைக்கு யாருடையது காரு, காருக்குள்ள இருந்த சாரு யாரு, அதை ஏன் இந்த கவர்மெண்ட் காப்பாற்றுகிறது பாரு, திராவிட மாடல் ஆட்சியில பெண்களுக்கு நடந்த கொடுமையை பாரு அப்படின்னு எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்றாங்க. ஸோ மாரிதாஸ் அவர்கள் சொல்ற மாதிரி முதல்வருக்கு அப்படி என்ன தகுதி இருந்துடுச்சு? எதிரிகளே இல்லாத அளவுக்கு முதல்வர் அப்படி என்ன செஞ்சிட்டாரு? பத்து நிமிடம் துண்டு சீட்டு இல்லாம பேச முடியுமா? இல்ல பெரிய தலைவராக வளர்ந்து விட்டார் நம்ம முதல்வர், எதிரிகளே இல்லை என்று சொல்றீங்களே, திமுக கட்சியை விட்டுட்டு வெளியே வந்து கலைஞர் தான் இந்த தமிழகத்துக்கு எல்லாம் செஞ்சாரு, நவீன தமிழகத்தை உருவாக்குனதே கலைஞர் தான் அப்படின்னு சொல்லுகின்ற நீங்க கலைஞர் புகழ் பாடிக்கொண்டு வீழ்த்த முடியாத தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஐயா தலைமையில ஒரு புதிய கட்சியை தொடங்கி தேர்தலில் நில்லுங்க. சீமானவர்கள் வாங்குற ஓட்டு கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாங்க மாட்டீங்க அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தகுதியே இல்லாதவர் தான் முதல்வர், ஆனா கூட்டணி பலத்துடன் வெற்றி பெற்று விட்டால் எதிரிகளே இல்லை என்ற அர்த்தமா அப்படின்னு வந்து மாரிதாஸ் அவர்கள் கேட்குறாங்க. எனக்கு என்னவோ இது உள்குத்து மாதிரி தான் தெரியுது. ஏன் எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணாமல் இருக்கிறீங்க? சட்டம் ஒழுங்கு தொடர்பாக பெண்களுக்கு தொடர்ச்சியாக எப்பேற்பட்ட அவலங்கள்லாம் நடக்குது, போராட்டம் நடத்துங்க, ஏன் முதல்வருக்கு வந்து பார்த்தா நெருக்கடி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்களோ என்னவோ நமக்கு தெரியலைங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தேர்தலுக்கு தேர்தல் தான் கண் விழிக்கின்றார். இடையில அவர் அரசியல் களத்திலே பார்க்க முடியல. நாங்கள் யாரை எதிர்த்து அரசியல் பண்றது, இந்த ஆட்சியில் என்ன குறைகளா இல்லை, இந்த ஆட்சியில் என்ன குற்றங்களா இல்லை, எடப்பாடி எங்கே அப்படின்னு கேட்குற மாதிரி தான் தெரிகிறது நம்ம அக்கா கனிமொழி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டு. எடப்பாடி பழனிசாமி அவ்வப்போது தமிழகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை ட்விட்டரோடு நிறுத்துகிறாரு, களத்துக்கே வரமாட்டாரு. அதான் கனிமொழி அவர்களுக்கே வருத்தமாக இருக்குது. ஸ்டாலின் வந்து வீழ்த்தக்கூடிய தலைவர் தான்யா, ஏன் ஏன் வீழ்த்த முடியாத தலைவர் மாதிரி நீங்கள் அவரை எதிர்த்து போராட மாட்டீங்க? ஏன் ஏன் அவர் போடுற கேஸ் எத்தனை நாளைக்கு ஏன் நீடிக்கும், ஏன் ஏன் பயப்படுறீங்க, வாங்கய்யா அப்படின்னு கனிமொழி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வருடைய ஆளுமையை காலி பண்ணாதான் நாம அடுத்த ஆளுமையாக திமுகக்குள்ள வளர முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ என்ன தெரியல. தூத்துக்குடி போயிட்டு திமுக சாதனையும் தன்னுடைய சாதனையை பற்றியும் பேசாம முதல்வரை எதிர்க்கக்கூடிய நல்ல எதிர்கட்சி தலைவர்கள் இல்லை, எதிரிகள் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு கூலி என்று சீமான் அவர்களை விமர்சித்திருக்கின்றார்கள். காசுக்கு கூலிக்கு மாறு அடிக்கிறாங்களாம் சீமான் போன்றவங்க. அதாவது பெரியாரை கடுமையாக எதிர்க்கின்றார்களாம். அதுக்கு சீமான் அவர்களே சொல்லிவிட்டாரு, பெரியாரை அண்ணாவும் கலைஞரும் எதிர்த்த மாதிரி வேற யாராவது எதிர்த்து இருக்க முடியுமா? அதனால அவங்க தந்தையார் தான் வந்து பார்த்தீங்கன்னா கூலி, நாங்க கூலி கிடையாது, அண்ணா தான் கூலி, நான் கூலி கிடையாது. பெரியார் சமூக நீதி சாதி ஒழிப்பாளரா? அப்புறம் கனிமொழி எதற்காக நாடார் என்று சொல்லிக்கிட்டு தூத்துக்குடியில் போய் நின்றாங்க? வேற எங்கேயும் போய் நிற்கலாம் இல்லையா? அது மட்டும் இல்லை, நம்முடைய ஆ ராசா அவர்கள் தலித் என்ற அடிப்படையில் தான் போய் ஊட்டியில் நிற்க வச்சிங்க. அவர் ஒரு தமிழன் என்ற அடிப்படையில் எங்கே வேணாலும் நிற்க வச்சு வெற்றி பெற்றிருக்கலாமே. அதனால் நீங்கள் சாதி ஒழிப்பு போராளி என்று பெரியாரை சொல்லாதீங்க, அவர் சாதி ஒழிச்சதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு பெரியாரையும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உடைச்சாங்க. ரெண்டாவது, ஒரு தந்தைக்கு அது எப்படா ரெண்டு சாதி இருக்க முடியும்? நம்ம கலைஞர் என்ன நாடாரா? அப்போ உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின் அதற்கு பிறகு மு க அழகிரி, மு க தமிழரசு இவங்கெல்லாம் நான் நாடாரா? எல்லாம் சொன்னா ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு கனிமொழி அவர்களை வச்சு செஞ்சாங்க. வார்த்தையை கவனமாக வெளிவிடணும். அதுலேயும் கூலி என்றாலே ஏதோ கேவலமான வேலை என்று நினைக்கிறாங்க. இவங்க ஐம்பது ஆண்டு காலமாக ஆட்சி கட்டில் இருக்கிறாங்க. மக்கள் இன்னும் நூறு நாள் வேலை திட்டம் என்ற கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருக்கிறாங்க. அதனால கூலி வேலை செய்கிறவங்களாம் கேவலமானவர்களா அப்படின்னு சமூக வலைத்தளத்தில் விமர்சனம் எழுதியிருக்கிறது. ஸோ முதல்வரை பொறுத்த வரைக்கும் நம்ம கனிமொழி அவர்களை அடக்கணும். அப்படி இல்லை என்றால் கடுமையான விமர்சனங்கள் தான் வரும் திமுக எதிராக அப்படின்னு சொல்லிவிட்டு முதல்வர் வீழ்த்தக்கூடிய தலைவர் தான், விமர்சனத்துக்கு உள்ளாகக்கூடிய தலைவர் தான், எதிர்கட்சியெல்லாம் தூங்கி வழியிறங்களே ஏ அப்படின்னு கனிமொழி அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலினை மொத்தமாக முடிச்சு விட்டுருக்காங்க. ஆளும் இல்லாத தலைவரை ஏயா பார்த்து பயப்படுறீங்க? இவருக்கு எதிரியே இல்லையா? நானே உள்ளுக்குள்ள, அதாவது கட்சிக்குள்ள இருந்துகிட்டே வந்து பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற கொடுமைக்கு எதிராக ட்வீட் போடுறேன். ஆனால் எதிர்கட்சியாக இருக்கிறவங்க நீங்களாம் எங்கடா போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற மாதிரி இருக்குது அப்படின்னு அரசியல் விமர்சகர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, அண்ணாமலை அவர்கள் வந்து சொன்னாரு, கலைஞர் வாரிசுகளுக்கு இடையிலே வந்து உட்குத்து அரசியல் இருக்கிறது. அதனால தான் இன்னைக்கு கனிமொழி பொறுத்த வரைக்கும் அமித்ஷா விமர்சனம் பண்றாங்க. தூத்துக்குடிக்கு கள ஆய்வுக்கு போனாரு நம்ம உதயநிதி ஸ்டாலின், ஏன் கனிமொழி போல? வெளிநாட்டில் இருந்தாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா பெருவெள்ளம் வந்தது, கனிமொழி போனாங்க தூத்துக்குடிக்கு, ஏன் உதயநிதி ஸ்டாலின் போல? ஏன்னா ரெண்டு பேருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீயா நானா போட்டி. இப்போ கனிமொழியும் உதயநிதி ஸ்டாலினும் ரெண்டு பேரும் தூத்துக்குடிக்கு ஒன்னா போனாங்கன்னா யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க கட்சிக்காரங்க? அதனால தூத்துக்குடி என்பது என்னுடைய கோட்டை, யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு கனிமொழி அவர்கள் சொல்வதும், கனிமொழி கூடவே நம்ம போனோம்னா நமக்கான மரியாதை இருக்காது என்பதனால உதயநிதி ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்னா தூத்துக்குடி போறதே கிடையாது. பத்திரிகையாளர்களே வெளிப்படையாக கேட்குறாங்கன்னா பார்த்துக்கங்களேன், கனிமொழியை நீங்களும் ஏன் ஒன்னா கள ஆய்வுக்கு வரல அப்படின்னு கேட்குறாங்கன்னா பார்த்துங்களேன், ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய உள்குத்து அரசியல். அதுக்கு உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னாரு? கனிமொழி அவர்கள் வெளிநாடு போயிருக்காங்க, வந்தாங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்னா கள ஆய்வு செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் மழை வெள்ளத்துக்கு எங்கெங்கேயோ போன நம்ம உதயநிதி ஸ்டாலின் கனிமொழி அவர்களுடன் வந்து கள ஆய்வு செஞ்சிருக்கலாமே பெருவெள்ளத்துக்கு, ஏன் வரல? ஏன்னா நீயா நானா போட்டி கட்சிக்குள்ள அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, சமீபத்தில் தான் கனிமொழி அவர்களுக்கு பிறந்தநாள் விழா போச்சான். அந்த பிறந்தநாள் விழாவில் போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்ததுதான். என்ன போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்தது அப்படின்னு பார்க்கும்போது, கலைஞருடைய அடுத்த வாரிசே, இனி சட்டமன்றத்தை நோக்கி வீர பெண்மணியே வா அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர் ஒட்டியிருந்தாங்களாம். அது திமுகக்குள்ள பெரிய பரபரப்பை ஏற்படுத்திச்சான். கலைஞர் குடும்பத்திலிருந்து ஆண் வாரிசு யார் இருக்காங்களோ அவங்க தான் சட்டமன்றத்துக்கு போக முடியும். பெண் வாரிசுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்துக்கு தான் போக முடியும். அதனால ஸ்டாலின் குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் அடுத்தடுத்து திமுக கட்சி தலைவர், முதலமைச்சர். அதை தாண்டி வேற யாரும் சட்டமன்றத்துக்குள்ள வந்துடவே கூடாது. ஆனா இப்போ கனிமொழி அவருடைய தொகுதியில கனிமொழி அவர்கள் அடுத்தது சட்டமன்றத்துக்கு போக போறாங்க, கனிமொழி தான் கலைஞருடைய வாரிசு அப்படின்னு போஸ்ட் ஒட்டினது திமுகக்குள்ள புகைச்சலை ஏற்படுத்திச்சு. ஸோ அந்த அளவுக்கு வெளிப்படையாக உதயநிதி ஸ்டாலினா அல்லது கனிமொழியா என்ற உள்குத்து அரசியலானது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதுலேயும் மகளிர் அணியா இளைஞர் அணியா போட்டியானது ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது. கடைசியில் மகளிர் அணி இளைஞர் அணி போட்டி தொடர்ந்து இருக்கக்கூடாது, கட்சியை பலவீனப்படுத்தும் என்பதனால மகளிர் அணி போஸ்டிங்கும் புடுங்கிட்டு துணைத் தலைவர் துணை பொதுச்செயலாளர் என்ற பதவியை கனிமொழிக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ மொத்தத்தில் தன் மகனுக்கு எதிரியே இருக்கக்கூடாது என்று நம்முடைய ஸ்டாலின் ஐயா நினைக்கிறாரு. ஆனால் கனிமொழி அவர்கள் அவ்வப்போது ஸ்டாலின் ஐயாவையும் சீன்றாங்க, உதயநிதியும் சீன்றாங்க. ஸோ கலைஞர் குடும்பத்துக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா உள்குத்து அரசியலானது உச்சம் தொட்டு இருக்கிறது. இந்த உட்கட்சி போசலே வந்து பார்த்தீங்கன்னா திமுக வீழ்த்தும் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். இன்னைக்கு தலைமைக்கு நான் விசுவாசமா இருக்கிறேன் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இத்தனை நாள் நம்முடைய அமித்ஷாவை விமர்சனம் பண்ணாத கனிமொழி அவர்கள் அம்பேத்கர் விஷயத்தை வச்சு இன்னைக்கு விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு. திமுகக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. கே என் நேருலிருந்து, திருச்சி சிவாவிலிருந்து, அன்பில் மகேஷ் பொய்யாமொழியில இருந்து, தாமோ அன்பரசன்ல இருந்து, சேகர் பாபுல இருந்து ஒவ்வொருத்தரும் நீ பெரியவனா நான் பெரியவனா என்று குறுநில மன்னர்கள் போட்டி போட்டுக்கொண்டு அடித்துக் கொள்கின்றார்கள். அதனால எல்லா மட்டத்திலும் உட்கட்சி பூசலும் உட்குத்து அரசியலும் இருக்கத்தான் செய்யுது. இப்போ கலைஞர் குடும்பம் வரைக்கும் வந்து சேர்ந்திருக்கிறது. அந்த கட்சியை காப்பாற்றவே முடியாது என்று அண்ணாமலை சொன்னாரு. இன்னைக்கு கனிமொழி அவர்கள் நடந்து கொள்வதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது கட்சி க்ளோஸ் தான் போல இருக்குது. ஸ்டாலின் ஐயாவுக்கு இணையான எதிரிகளே கிடையாதா? உண்மையாகவே கனிமொழி அவர்கள் வருத்தப்படுகின்றார்களா? இவரெல்லாம் ஒரு தலைவர், இவரை எதிர்க்க பயப்படுறீங்களே அப்படின்னு கனிமொழி அவர்கள் உட்குத்து அரசியல் பண்றாங்களா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.